மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் நடிகர் விஜய் நடித்த கோட் திரைப்படம் இன்று வெளியானதை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக மதுரை வடக்கு மாவட்டம் சார்பில் மதுரை சினிப்பிரியா தியேட்டரில் வடக்கு மாவட்ட செயலாளர் விஜய் அன்பன் கல்லானை தலைமையில் நடிகர் விஜயின் கட்டவுட்டிற்கு மாலை அணிவித்து பாலாபிஷேகம் செய்து அங்கு வந்த ரசிகர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதில் விஜய் ரசிகர்கள் மற்றும் கழக அமைப்பினர் பலர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.